நைட்டு முத்துக்குமரனும் மஞ்சரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, சௌந்தர்யா ரொம்ப மோசமாக புல்லிங் பண்ணாங்க அன்னைக்கு அப்படின்னு. அந்த தயிர் பிரச்சனையில் புல்லிங் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை பற்றி முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் கேட்குறாங்க, அப்படியா, ரொம்ப மோசமாக பண்ணாங்களான்னு? ஆமாம், ரொம்ப மோசமாக பண்ணா, ஆனால் எப்படி தான் கைத்தட்டு வருதுங்கிறது தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மஞ்சரி சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரனும் ஆமாம் எனக்கும் அதான் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, ஆமாம், ஒரு எந்திரிச்சாலும் கை தட்டுறாங்க, திட்டுனாலும் கை தட்டுறாங்க, என்ன லாஜிக்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. உனக்கெல்லாம் முன்னாடி நிறைய கைத்தட்டு வரும்ல முத்து, இப்போ நிறைய வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, உம்முன்னு சொல்லிட்டு, பேசுனா கை தட்டுறாங்க, மற்றபடி பேசும்போது வார்த்தைக்கு லைனுக்கு லைன் கை தட்டுறாங்க, நான் மற்றபடி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, இப்போ என்ன சௌந்தர்யாவுக்கு மட்டும்தானே கைத்தட்டு வருது, வேறு யாருக்கு கைத்தட்டு வருது, யாருக்குமே வரலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, இல்லை தீபக் அண்ணனுக்கு வருது, நான் ஒன்று நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், யாராச்சும் ஒரு சம்பவம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாச்சனாவோட எவிக்ஷனில் வந்து முத்துக்குமரன் வந்து ரொம்ப அப்செட்டாக இருந்தார். ஆனால் நம்ம எல்லோரும் முத்துக்கிட்ட போய் யாராவது ஒருத்தர் சொல்லணும், யாராவது ஒருத்தர் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அதை வந்து சாச்சனா சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப சட்டிலாக விளையாடாத, மொதல் 3 வாரத்தில் பார்த்த முத்துக்குமரன் எனக்கு திரும்ப வேணும், நீ அடுத்த 3 வாரத்துக்குள்ளே நீ பழைய முத்துக்குமரனாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஜெயிச்சுட்டு வாங்குறத சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக முத்துக்குமரனுக்கு தேவையான மெசேஜ் கிடச்சிருச்சு. பட் அது சாச்சனா சொல்கிறதுனால அது சின்ன பொண்ணு சொல்லுதுன்னு ஈஸியாக எடுப்பாரா, இல்லை ரொம்ப சீரியஸாக எடுத்து ஒரு ஃபேன் மாதிரி சொல்கிறாங்கன்னு நினச்சி சீரியஸாக எடுத்து அதை எடுத்து விளையாடுவாராங்கிறத நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். அதை நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த வீக் மாஸ்டர்ஸ் ஸ்லேவ்ஸ் டாஸ்க் வேறு இருக்குது. ஸோ அதில் அநேகமாக அவர் ஸ்லேவாக தான் போடுவாங்க. மாஸ்டராக போட்டால் தான் அவர் ஏதாவது இது பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் மாஸ்டராக போட்டாலுமே எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து மாரலாக தான் ஏதாவது கொடுப்பாரே தவிர ஃபிசிக்கலாக ரொம்ப வேலை கொடுக்க மாட்டார். பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.